அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி ஓ அன்புக்குரிய சகோதரர்களே ஒரு அற்புதமான ஒரு கதையை சொல்லி நான் இந்த காணொலியை துவங்குகிறேன் ஒரு ஆச்சரியமான அதே நேரத்தில் நம் எல்லோருக்கும் ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய இறைவனின் மீது கூடுதல் அன்பையும் பிரியத்தையும் உள்ளார்ந்த ஈடுபாட்டையும் அவனை வணங்க வேண்டும் அவனை நினைக்க வேண்டும் அவனின் பக்கம் நாம் நெருங்க வேண்டும் என்பது மீது உண்டான ஒரு அக்கறையையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி கதை என்று சொல்வதை விட அது ஒரு வரலாற்று செய்தி நடந்த செய்தி நபிமார்களுடைய வாழ்க்கை நடந்த சரிதை அதை உங்களுக்கு சொல்கிறேன் இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் பாருங்கள் இந்த காணொலியின் இறுதியிலே இந்த கதையின் மூலமாக நமக்கு என்ன மாறல் அதையும் நம்ம படிக்க போகிறோம் இன்ஷால்லா நீங்கள் முழுமையாக பார்த்து நீங்களும் நானும் இதன் மூலமாக பயனடைய வேண்டும் அல்லா தொஃபிக் செய்வானாக முசா அலி இஸ்லாவுடைய காலத்தில் கடுமையான வறுமை பஞ்சம் கடுமையான ஏழ்மை மழை இல்லாமல் உயிரினங்கள்லாம் செத்து போகிற நிலைமைக்கு வந்து போச்சு ஆமாங்க மழை கிடைக்காது என்ன ஆகும் எம்பிட்டு தான் நம்ம வெளியிலிருந்து செயற்கையாக உருவாக்கினாலும் இயற்கையாக மழை தேவையே செயற்கையாக எவ்வளவு உபகரணங்களை வைத்து நாம் நம்முடைய நீதா நீர் ஆதாரங்களை வலுப்படுத்தி கொண்டாலும் இயற்கையாக இறைவனுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மழை கிடைத்தாக வேண்டும் இல்லைன்னா பெரிய கஷ்டம் பெரிய பஞ்சப்பாடு ஏற்பட்டு போயிடும் உணவு பஞ்சம் ஏற்பட்டு போயிரும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு போயிரும் வறுமையும் பட்டினியையும் பட்டினியும் கோரதாண்ட வாழக்கூடிய சூழல் ஏற்பட்டு போயிரும் அப்படியான ஒரு நெருக்கடியான நிலமை இப்போது மூசாலிசா என்ன செஞ்சாங்க அப்படி ஒரு சூழல் இருக்கிறதுனால எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து ஒரு மைதானத்துக்கு கொண்டு வந்து அல்லாட்ட இஸ்திஸ்கா மழை தேடி தொழக்கூடிய தொழுகை தொழுது அல்லாட்டை பாவம் பண்ணிப்போ கேட்டு யா எங்களுக்கு மலையை கொடுறப்பே நாங்கள் செஞ்ச தான் நீ மலையை தடுத்து வச்சுருக்கப்போட தெரியுது எனவே நீ மலையை கொடுத்துரு கஷ்டமாக இருக்குது ரொம்ப வறுமையாக இருக்குது ரொம்ப பெரிய இழப்பு ஏற்பட்டு போயிடும் மலையை கொடுன்னு அல்லாட்டை கேட்டாங்க இப்போ அல்லா மூசாலிசான்னு சொன்னால் மூசா நீங்கள் கூட்டம் வந்திருக்கீங்கல்ல ஒரு கூட்டம் இந்த கூட்டத்தில் ஒருத்தர் இருக்காரு நாற்பது வருஷம் கடுமையான பாவம் வாழ்க்கை முழுக்க பாவம் தான் நாற்பது வருஷம் பாவம் என்னை பக்கம் வந்தாலும் திரும்பி பார்க்கவே இல்லை என்னை ஒரு நாள் கூட நினச்சி பார்த்தது இல்லை ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை நாற்பது வருஷமாக தொடர்ந்து எனக்கு ஆப்போசிட்டாக நிறைய வேலையை செஞ்சிட்ருக்கலாம் அந்த ஒருத்த அந்த கூட்டத்தில் இருக்கான்றதுனால தான் நான் மழை கொடுக்காம இருக்கேன் அந்த ஒருத்த அந்த கூட்டத்தில் இருக்கான்றதுனால தான் மழை தடைப்பட்டு தடைப்பட்டு நிற்குது மற்றவங்களுக்குலாம் மழை வராமல் நிற்குது வறுமை பஞ்சம் பீடிச்சிருக்குது அவர் கலண்டுறாருன்னா பிரச்சனை இல்லை மழையை கொடுத்துடலாம் முசா அலைசா எந்திரி சொன்னாங்கப்பா யாரோ இந்த கூட்டத்தில் நாற்பது வருஷமாக பாவம் செஞ்சுட்டு இருக்கலாமே பெரிய பாவம் தயவு செஞ்சு நீங்கள் எந்திரிச்சு வெளியே போயிருங்க உங்களால் மொத்த கூட்டத்துக்குமே மழை இல்லாமல் கிடைக்குது வறுமைகளையும் பஞ்சத்திலுமோ அழிஞ்சு போயிடுவோம் கால்நடைகளும் உயிர்களும் செத்து போயிடும் எனவே நீங்கள் தயவு செஞ்சு எஞ்சி வெளியே போயிருங்க நீங்கள் போயிட்டீங்கன்னா மழை கிடச்சிடும் போன மாதிரி யாருமே போன மாதிரி தெரியல மறுபடியும் செஞ்சாங்க எந்திரிச்சி மூசா அலி இஸ்லாம் பேசுனாங்க இப்போ யாருமே போன மாதிரி தெரியல இருக்கிறது கன்ஃபார்ம் ஏன்னா சொன்னது நீங்களும் நான் சாதாரண மனிதர் இல்லை அல்லா சொல்லியிருக்கான் எனவே எந்திரிச்சு போயிருங்க தயவு செஞ்சு உங்களால் மொத்த கூட்டத்துக்கும் மழை தடப்பட்டு போக வேண்டாம் போயிருங்களேன் அப்படின்னா யாருமே போகலை வருத்தப்பட்ட மூசா அலி இஸ்லாம் மறுபடியும் எந்திரிச்சாங்க எந்திரிச்சு சொன்னாங்க தயவு செஞ்சு நான் மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு ரொம்ப நான் ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன் யாருன்றதை நாங்கள் பார்க்க வேண்டாம் நீங்களே எந்திரிச்சு போயிருங்க யாருக்கும் தெரியாமல் எந்திரிச்சு போயிருங்க நீங்கள் இருக்கிறதுனால மழை கிடைக்காமல் இருக்குதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த குறிப்பிட்ட மனிதர் இருந்தாலும் அந்த பர்டிகுலர் மனிதர் அவருக்கு ரொம்ப வருத்தமாய் போச்சு அல்லா என்னால் இவ்வளோ பெரிய பாதிப்பா என் மக்களுக்கு பாதிப்பா இவ்வளோ பெரிய பஞ்சமா வறுமையா அது நான் செஞ்ச பாவமா காரணம் அல்லா அப்படின்னு நான் மேலே ஆடையை தூக்கி தலைக்கு மேலே போட்டுக்கிட்டாரு போத்துவிட்டு அப்படியே கண்ணீர் விட்டு அழுதாரு இறைவா என்னை மன்னிச்சிடு நாற்பது வருஷம் உண்மைதான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிடுறப்பே நீ என்னை பிடிச்சிடாத தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு நீ கொடுக்க வேண்டிய அருளை கொடுத்துரு நான் மொத்த பாவத்திலேருந்து நீங்கிட்டேன் இனிமே பாவத்தின் பக்கம் நினைத்து கூட பார்க்க மாட்டேன் எம்பிட்டு எம்புட்டு பாவங்கள் செஞ்சின எல்லா பாவத்துக்கும் நான் இன்னைக்கே தௌபா செஞ்சிடறேன் எனவே நீ கொடுக்குற மலையை ரப்பே கொடுத்துடுறாள் தான் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட அழுது உருக்கமாக துவா செய்தார் கொஞ்ச நேரத்தில் மழை பெஞ்சிருச்சுங்க என்ன ஆச்சரியம் மூசா அலி இஸ்லாமுக்கு கடுமையான மழை எல்லாத்துக்கும் சந்தோஷம் ஊர் முழுக்க எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போன பின்னாடி மூசா அலி இஸ்லாமுக்கு அல்லாட்டை கேட்டாங்க யா அல்லா யாரோ ஒருத்தர் இருக்காரு நாற்பது வருஷம் பாவம் செஞ்சுருக்காரு அவரான தான் வந்து மழை கொடுக்காம நான் தடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்க நான் கூட சொன்னேன் யாராவது தான் எஞ்சி பேருக்கப்பான்னு யாருமே போகலை ஆனால் நீ எப்படி மலையை கொடுத்த நானும் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு தடவை சொல்லி பார்த்தேன் யாருமே போகலை ஆனால் நீ மலை எப்படி கொடுத்த அந்த ஆள் இருக்கச்ச அப்படின்னு கேட்டாங்க அல்லாஹ் அல்லா சொன்னால் எந்த மனிதரால் நான் மழையை கொடுக்காமல் தடுத்து வைத்திருந்தேனோ அதே மனிதர் தான் மழை வருவதற்கும் காரணமாகி போனார் அப்படின்னா என்னன்னு புரியுதா அந்த மனிதர் தௌபா செஞ்சிட்டார் இஸ்திகுமார் செஞ்சார் அல்லாஹ் அல்லாஹி என்னிடத்திலே பாவம் மன்னிப்பு கேட்டு விட்டார் நான் உடைய பாவத்தை மன்னிச்சிட்டேன் எப்போ மன்னிச்சிட்டேனோ மலையை கொடுத்துட்டேன் அதனால தானே தடையாக நின்றுச்சி மலையை கொடுத்துட்டேன் மூசா அலி இஸ்லாம்க்கு ஆச்சரியம் அல்லாஹு அக்பர் மலை தடுக்கப்படுவதற்கும் ஒரு மனிதர் காரணம் அதே மனிதர் தான் மழை கொடுக்கப்படுவதற்கும் காரணம் யார் அவரை பார்க்கணும்னு ஆசையாக இருக்க நீ காட்டி கொடுங்க அவரை பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு யாரும் எனக்கு காமிச்சு கொடுங்கடா எல்லா ஒரு விஷயம்னு சொன்னான் ரொம்ப நீங்களும் நானும் யோசித்து பார்க்க வேண்டிய விஷயம் நம்முடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாவுடைய அருளை நாம் சுவைத்து கொண்டிருக்கிறோம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் நம்ம மேலே எவ்வளவு பாசம் இல்லமன் எவ்வளவு கருணையாளன் எவ்வளவு அன்பை பொழியக்கூடியவன் நமக்கு தான் அது புரியுறதில்லை அல்லா அந்த புரிதலோடு தான் நம்ம இடத்துல நடந்து கொண்டிருக்கிறான் மூசா அலிசாம் சொன்னாங்க மூசா அலிசான்ட்டு நல்லா சொன்னா எப்பா மூசா நபியே நாற்பது வருஷம் எனக்கு பாவம் செஞ்சு கொண்டு இருக்கும் என்னுடைய இறை தூதராக இருக்கக்கூடிய உங்களை கூப்பிட்டு இன்னார பார்த்துக்குங்க இவர் இம்புட்டு பாவம் செய்கிறாருன்னு நான் சொல்லி காமிச்சு கொடுக்கவே இல்லை பாவம் செஞ்சு கொடுக்கும் பொழுதே செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே நான் உங்கள்கிட்ட காமிச்சு கொடுக்கல இப்போ தௌபா செஞ்சு பாவம் மன்னிப்பு கேட்டு என்னுடைய நல்லடியார்கள் கூட்டத்தை அவர் சேர்ந்துட்டாரு இப்போ எப்படி நான் காமிச்சு கொடுப்பேன் அப்படின்னு கேட்டாங்க பாவியாக இருக்கும் பொழுதே அடையாளப்படுத்தாத நான் இப்பொழுது பாவ மன்னிப்பை பெற்று நல்லடியாக கூட்டத்திலே சேர்ந்ததற்கு பிறகு நான் எப்படி அவரை நான் உங்களுக்கு அடையாளப்படுத்தி காமிக்க முடியும் எப்படி நான் அவரை உங்களுக்கு காமிச்சு கொடுப்பேன் என்று கேட்டார்கள் கேட்டான் அல்லாஹ் என்று அசரத் மூசா அலி இஸ்லாம் சொன்னார்கள் அன்பான சகோதரர்களே இந்த நிகழ்ச்சி எவ்வளவு பெரிய ஒரு பாடத்தை தருவது பாவ மன்னிப்பு அவ்வளவு மகத்தானது ஒவ்வொரு நாளும் அல்லாவிடத்திலே நான் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவே தான் முகமது ரசூல் அஹ் சல்லா அலிஸ்வல்லம் எழுபது தடவை சில அறிவிப்புகளிலே நூறு தடவை நான் அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்று வந்திருக்கு வந்து சொல்லியிருக்கிறார்கள் பாவ மன்னிப்பினால் மூணு பலன் கிடைக்கும் நீங்க குறிச்சு வச்சுங்க கண்டிப்பா குறிச்சு வச்சுங்க அல்லாட்டை சொல்லலை குரான் சொல்லுது நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டால் யுருசிலிசமா அழைக்கும் எதிராரா அல்லாஹ் உங்களுக்கு வறுமையை போக்குவதற்கு மழை கொடுப்பான் உங்களுடைய பஞ்சத்தை அழிப்பதற்கு வானிலிருந்து மழையை கொடுப்பான் இது பாவ மன்னிப்பினால் கிடைக்கக்கூடியது ரெண்டாவது சொல்கிறாங்க முக்கியமான நம்ம எல்லாத்துமே தேவை கும்பி அம்பால் உங்களுடைய பொருளாதாரத்திலே வளத்தை கொடுப்பான் உயரத்தை கொடுப்பான் நல்ல முன்னேற்றத்தை தருவான் நீங்கள் எந்த அளவுக்கு அல்லாட்டை இசைக்கு பார்த்து அறிவிங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காசு கிடைக்கும் அதாவது பொருளாதாரத்திலே வளக்கத்து கிடைக்கும் பொருளாதாரத்திலே வளர்ச்சி கிடைக்கும் பொருளாதாரத்திலே முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுடைய வியாபாரத்தை உங்களுடைய தொழிலே நல்ல வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீர்கள் பாவ மன்னிப்பை செய்ய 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 மூணாவது அல்ல முக்கியமாக சொன்னால் பிள்ளை இல்லாமல் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகள் அதிகப்படியாக அல்லாஹ் விடத்தில் இஸ்திக் வர செய்யணும் அப்படின்னா என்ன பொருள் நீங்கள் செஞ்சுருக்கக்கூடிய பாவத்தினால தான் உங்களுக்கு பாவ புள்ளை தராமல் அல்லா இருக்கிறான் அப்படி புரிஞ்சிடக்கூடாது இஸ்திகுஃபாரின் மூலமாக கிடைக்கக்கூடிய மூன்றாவது முக்கிய பலன் பிள்ளை இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் பிள்ளை செல்வங்களை வாரிசுகளை கொடுப்பதற்கு ஒரு காரணியாக அல்லாஹ் இஸ்திக் வர வச்சுருக்கான் எனவே யார் ஒருவர் அதிகப்படியாக அல்லாஹ் விடத்திலே பாவம் எண்ணிப்பி கேட்பாரோ அல்லாவிடத்தில் இஸ்திகவார் செய்வாரோ அல்லா அவருக்கு வாரிசை இல்லை என்றால் வாரிசை தருவதற்கும் போதுமானவன் இது மூணு விஷயத்தை அல்லா தருவான் இஸ்திகார் வழியாக என்று அல்குரானிலே சொல்கிறான் எனவே அன்பான சகோதரர் பாவ மன்னிப்பு இஸ்திபார் அல்லா ஜெயிலி கேட்கணும் எப்பவாவது ஒருக்க ரமதானில் இரண்டாவது பகுதி அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும் இந்த காணொலியின் கடைசி நேரம் வந்துவிட்டது நான் ஒரே ஒரு இஸ்திகவாரை சொல்கிறேன் வாழ்நாளில் நிச்சயம் மனநமிட்டு ஓத வேண்டிய ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டிய இஸ்திகுஃபார் ஹசூல்லா சொன்னாங்க யார் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த இஸ்திகுபாரை காலையில் ஓதி அன்றைய மாலைக்குள் மரணத்தை தழுவுகிறாரோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வார் யார் ஒருவர் மாலையிலே நம்பிக்கையோடு ஓதி மறுநாள் காலைக்குள்ளே ஒஃபாத்தாகிறாரோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வார் மௌத்துங்கிறது ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் ஒன்று பகல்ல வரும் அல்லது மௌத் நைட்டு வரும் இருபத்தி நாலு நேரத்தில் வரப்போது அவ்வளோ தானேங்க அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலே பகலும் இருக்கிறது ராத்திரியும் இருக்கிறது அப்போ காலையில் ஓதிவிட்டால் பகலில் மரணம் வந்தால் அதை நம்பிக்கையோடு ஓதும் பட்சத்திலே நிச்சயம் நம் சொர்க்கத்திற்கு தகுதியானவராக மாறுவோம் மாலை ஓதிவிட்டால் நம்பிக்கையோடு மறுநாள் காலை விடுவதற்குள் நமக்கு மரணம் என்று இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதன் மூலமாக சொர்க்கத்திற்கு நான் செல்வோம் அதுதான் சையீதுல் இஸ்திஃபார் முகமது ரசூல் அல்லா கற்றுத்தந்த ஹதீஃப் புகாரி ஷரீஃபுடைய பதிவாக இருக்கிறது ரசூலுல்லா சொன்னார்கள் இந்த அதிதை இந்த இஸ்திகாரை கட்டாய மனம் விடுங்கள் இதில் நான் ஸ்கிரீனில் கொடுக்குறோம் இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷன் தருகிறோம் கட்டாய மனநிட்டு ஓதுங்கள் இஸ்திகார்லேயே சிறந்த இஸ்திகார் ரசூலுல்லாவால் ஸ்நாகித்து சொல்லப்பட்ட இஸ்திகார் அல்லாஹும அன் தப்பி லாக் தனி அல்லாஹும் இன்னி அழுதுபிக்க மின் ஷர்ரி மா சனாத்து அபு உலக்க பி நிஹமத்திக்க அலைய வ அபு உலக்க பி தம்பி ஃபிர்லி ஃப இன்னஹு லிரு துனூப இல்லான்ட்டு அஜராத் கொஞ்சம் மூச்சு விட்டுங்க அப்படின்னு அப்படின்றீங்களா இவ்வளோ பெருசாக இருந்தால் எப்படி அப்படின்னு கேட்குற மாதிரி தெரியுது பெரிய பலனை கொடுக்கலவா இதை ஓதுவதன் வழியாக நம்பிக்கையோடு இதை ஓதுவதன் வழியாக சொர்க்கமே கிடைக்கிறதல்லவா அந்த சொர்க்கத்தை பார்க்கும்போது இது சின்னது ரொம்ப குட்டி இது பெருசுலாம் கிடையாதுங்க சொர்க்கத்தை கவனிச்சு இல்லையா எனவே அன்மான சகோதரர்களே இதை மனநமிடுங்கள் மனநமிட்டு ஓதி வாருங்கள் மிகச்சிறந்த பொருளையும் மிகச்சிறந்த பாக்கியங்களையும் மிகச்சிறந்த பலன்களையும் உள்ளடிக்கக்கூடிய இந்த இஸ்திகஃபார் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் இரண்டு தடவையாவது ஓத வேண்டும் காலை ஒரு தடவை மாலை ஒரு தடவை நிச்சயம் ஓதுங்கள் அதற்கு மேலே அதிகமாக ஓதினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது வல்ல அல்லாஹ் ஸ்தீஃபார் மலையாக கிடைக்கக்கூடிய மூன்று மிகச்சிறந்த பலன்களையும் அல்லாஹ் தந்து அவனுடைய மன்னிப்பையும் அவனுடைய கருணையும் குறிப்பாக அவனுடைய திரு உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானா